மாங்காய் சீசன் வந்ததும் நம்ம தோட்டத்து மரத்தில் மாங்காய் கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு நம்ம இன்றைக்கி மாங்காய் சாப்பாடு செய்யலாம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாங்காவை நல்லா துருவி பூ போல் எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்கட்டும். அப்புறம் கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். 4 இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வேர்க்கடலை பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாவும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருகாப்பில் மஞ்சத்தூள் போட்டு மாங்காய் துருவலை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வடித்து வச்ச சாப்பாடை நல்லா போட்டு கிளறி எடுத்துக்கலாம். மேலே மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். இது கூட கடல சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.